السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الحكم إلا لله، أمر ألا تعبدوا إلا إياه، ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஷரியத்தினுடைய சட்டங்கள் தனிய தனித்துவம் வாய்ந்தவை. அல்லாஹுடைய சட்டங்கள் குர்ஆன் மூலமாக, சுன்னாவின் மூலமாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக என்னென்ன போதனைகள் போதிக்கப்பட்டிருக்கிறதோ அத்துணையும் தனித்துவம் வாய்ந்தவை. ஒரு எழுத்து கூட பிசகாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் ஷரியத்தினுடைய சட்டங்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக ஒரு வினாடி கூட இடைவிடாமல் இந்த உலகத்திலே செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஷரியத்தினுடைய சட்டங்கள் அல்லாஹுவின் புறத்திலிருந்தும் அல்லாஹுடைய தூதரின் புறத்திலிருந்து தான் வந்திருக்கிறதே தவிர உலகத்தில் உள்ள யாரின் மூலமாகவும் உருவாக்கப்பட்டவை அல்ல. எத்தனையோ சட்டங்கள் இன்னைக்கு இன்னைக்கு நடப்பில் இல்லாமல் போய்விட்டது. மிக பழமை வாய்ந்த சட்டம் ஹம்மூரபியுடைய சட்டம் என்று சொல்லுவார்கள். கிமு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதில் உருவாக்கப்பட்ட சட்டங்கள். ஆனால் அந்த சட்டங்கள் இருக்கிறது என்று தெரிந்ததே கிபி ஆயிரத்திற்கு பிறகுதான். இன்று அது காலாவதியாகி போனது. மனு மனு தர்ம சாஸ்திரம் அதுவும் இன்று காலாவதியாகி போய்விட்ட நிலையிலே அது செயல்படுத்தப்பட முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அதே போன்று மேற்கத்தியர்கள் மெச்சிக்கொள்ளக்கூடிய ரோமானிய சட்டமும் இன்று ஒரு வரலாகி வரலாறாகி போனது. ஆனால் அதே சமயத்திலே இஸ்லாமிய சட்டங்கள் இன்று வரையிலும் அது செயல்பாட்டில் இருக்கிறது, அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
பொதுவாக உலகத்திலே சட்டங்கள் ஒன்று மன்னர்களின் மூலமாக சட்டம் இயற்றப்படும், சர்வாதிகாரத்தின் மூலமாக மன்னர்களின் மூலமாக சட்டம் இயற்றப்படும், அல்லது பாராளுமன்றத்தின் மூலமாக சட்டங்கள் இயற்றப்படும். ஆனால் இவ்விரண்டுக்கும் மாற்றமாக இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் எந்த பாராளுமன்றத்திலும் இயற்றப்படவில்லை, எந்த மன்னருடைய சர்வாதிகாரத்தின் மூலமாகவும் இயற்றப்படவில்லை. அது அத்துணையும் அல்லாவின் புறத்திலிருந்து தான் வந்திருக்கிறது. இனில் ஹுக்மு இல்லா லில்லா, அல்லாஹ் சொல்லுவான், கட்டளை இடக்கூடிய அதிகாரம் அல்லாவுக்கு மட்டும்தான், உத்தரவிடப்படக்கூடிய அதிகாரம் அல்லாவுக்கு மட்டும்தான். உலகத்திலே வேறு யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. குர்ஆனுடைய சட்டங்கள் மட்டும்தான் சத்தியமானவை, ஏற்று செயல்பட தகுந்தவை என்கிற அடிப்படையில் குர்ஆனுடைய வசனங்கள் அமைந்திருக்கின்றன. ஆனால் இன்று நாட்டிலே ஷரியத்தினுடைய சட்டங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கும் அதை செயலிழக்க செய்வதற்குமான தீவிரமான ஏற்பாடுகள், அதற்கான திட்டங்கள் கடந்த சுதந்திர தின விழாவில் கூட பிரதமருடைய உரையிலே பொது சிவில் சட்டம் பற்றி பேசப்பட்டிருக்கிறது, வக்ஃபினுடைய சட்டமும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியான சட்டங்கள் வரும் பொழுது இஸ்லாத்தினுடைய சட்டங்களை நிர்மூலமாக்க வேண்டும், அதை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும். இன்னைக்கு உத்தரகாண்டிலே ஒரு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பொது சிவில் சட்டம், அதை நாம் மாடலில் பார்க்கிறோம். அந்த மாடலை வைத்து பார்த்தால் அது ஒட்டுமொத்த நாட்டிலும் அமுல்படுத்தப்படுமேயானால் அதன் மூலமாக இஸ்லாத்தினுடைய தனித்துவத்தை குலைக்க வேண்டும் என்கிற மாபெரும் சூழ்ச்சி அதனுடைய பின்னணியிலே இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இஸ்லாமிய சட்டங்கள் யாரின் மூலமாகவும் நிறைவேற்றப்பட்டதல்ல. ஏன் சொல்ல போனால் கலி குலஃபாய ராஷிதீன் என்று சொல்லப்படக்கூடிய ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் உமர் ஃபாரூக், ஹஜ்ரத் உஸ்மான், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹும் போன்ற குலஃபாய ராஷிதீன்கள் கலீஃபாக்களின் மூலமாக கூட அந்த சட்டங்கள் இயற்றப்படவில்லை. அது நேரடியாக அல்லாவின் புறத்திலிருந்து வந்தது. எங்கும் எந்த பாராளுமன்றத்திலும் இஸ்லாமிய சட்டங்கள் இதுதான் இஸ்லாமிய சட்டம், முஸ்லிம்கள் இதைத்தான் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அது இஸ்லாமிய முஸ்லிம்கள் ஆட்சி செய்யக்கூடிய சமயத்திலும் கூட அவர்களால் கூட அப்படி செய்ய முடியவில்லை. இதுதான் இந்த உலகத்தினுடைய இஸ்லாத்தினுடைய சரித்திரம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை சொன்னார்கள், நிறைய நீங்க மகர் கொடுக்கிறீங்க, மகரை குறைச்சிக்கங்கன்னாங்க. பெண்களுக்கு நீங்கள் நிறைய மகர் கொடுக்காதீங்க. ஒரு பெண்மணி இருந்து கேட்டாங்க, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறானே, கின்தார் என்கிற வார்த்தையை எவ்வளவு எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம் என்கிற கருத்தை தானே அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது கொடுக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு? அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இம்ராத்துன் அசாபத், ஒரு பெண்மணி சரியான கருத்தை சொல்லி இருக்கிறார் என்று பின்வாங்கிக் கொண்டார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஷரியத்தினுடைய சட்டங்கள் எது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை தடை செய்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, எந்த நிலையிலும் கூட. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலே அவர்களுடைய மனதிலே ஒரு எண்ணம் தோன்றியது. அதாவது நான் பல நாடுகள் வெற்றி கொள்ளப்படுகிறது. வெற்றி கொள்ளப்படும் பொழுது யதார்த்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்த நடைமுறை என்னவென்றால், கைதியாக பிடிக்கப்பட்டவர்கள் அடிமையாக்கப்படுவார்கள். அதுதான் அன்றைய உலகத்தினுடைய நடைமுறை. அதே போன்று என்ன கனிமத்தினுடைய சொத்துக்கள் பெறப்பட்டதோ அதுவெல்லாம் யார் யுத்த களத்திலே வீரர்களாக நின்றார்களோ இராணுவ வீரர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கப்படும். இதுதான் நடைமுறையில் இருந்தது. அதற்கு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே ஈராக் வெற்றி கொள்ளப்பட்டது. ஒரு நீண்ட அகண்ட பிரதேசம் வெற்றி கொள்ளப்படுகிறது. ஏராளமான சொத்துக்கள் வந்திருக்கிறது. இப்பொழுதும் சொன்னார்கள் போர் வீரர்கள், ஏற்கனவே நடைமுறையில் இருப்பது போன்று அந்த நிலங்களை எல்லாம் யுத்த வீரர்களுக்கு, இராணுவ வீரர்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இல்லை அப்படி செய்ய முடியாதுன்னா. இப்படியே நாம் கொடுத்து கொண்டே இருந்தால் அரசாங்கத்திற்கான வருமானம் தடைபட்டு போய்விடும். பின்னால் வரக்கூடிய ஒரு சமுதாயத்திற்கு அது ஒரு பேரிழப்பை ஏற்படுத்தும். அரசாங்கத்தினுடைய வேலைகளை செய்வதற்கு முதல் இல்லாமல் போய்விடும். எனவே இதை யுத்த களத்தில் போர் புரிந்த போர் வீரர்களுக்கு கொடுக்க முடியாது. இதை அரசாங்கத்தினுடைய கஜானாவிலே சேர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த சமயத்திலே பல சஹாபாக்கள் எதிர்த்து நின்றார்கள். கலீஃபா தான் ஆட்சியில் இருக்கிறார்கள், அவர்கள் ஒரு செய்தியை ஒரு சட்டத்தை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலைதான். ஆனாலும் கூட மார்க்கத்தினுடைய விஷயம் என்கிற பொழுது எதிர்த்து நின்றார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அது பற்றி அவர்களிடத்திலே விளக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி சொல்லவில்லை, நான் சொன்னதுதான் சட்டம், வாயை மூடிட்டு பேசாம இருங்க, சட்டம் முடிஞ்சு அமுல்படுத்தப்பட்டு விட்டது, இது நிறைவேற்றப்பட்டு விட்டது, மசோதா தாக்கல் செய்யப்பட்டு பாராளுமன்றத்தில் அது வாய்மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்று என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி சொல்லவில்லை. அது விஷயத்திலே பல நாட்களாக விவாதம் நடந்தது, பல நாட்களாக விவாதம் நடந்தது. ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவுக்கு எதிராக நின்றார்கள். நீங்கள் சொல்வது தவறு என்று சொன்னார்கள். இன்னும் அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீங்கள் சொல்வது போல் செயல்படுத்த முடியாது, நடைமுறையில் அப்படி இல்லை என்று அவர்கள் வாதாடினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ் துஆ செஞ்சாங்க, அல்லாஹு மக்ஃபினி பிலாலா, யா அல்லாஹ் பிலால் சேர்ந்து என்னை காப்பாத்துன்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் பிலால் இவ்வளவு வேகமாக எதிர்கருத்து தெரிவிக்கிறார்கள், விவாதிக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் பிலால் சேர்ந்து என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விவாதங்கள் மிகவும் காரசாரமாக இருந்தது. பல நாட்களுக்கு விவாதம் நடந்தது. இதிலிருந்து நாம் விளங்க வேண்டிய விஷயம், ஷரியத்தினுடைய சட்டங்கள், மார்க்க சட்டங்கள் எந்த ஆட்சியாளர்களுடைய நிர்பந்தத்தின் அடிப்படையிலே, அவர்களுடைய பிடிவாதத்தின் அடிப்படையிலே, அவர்களுடைய சர்வாதிகாரத்தின் அடிப்படையிலே நிறைவேற்ற முடியாது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவோ பேசி பார்த்தார்கள். கடைசியாக அல்லாஹ் அவர்களுடைய மனதிலே ஒரு வசனத்தை போட்டான். வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலூன ரப்பனா குஃபிர் லனா, கனிமத்தினுடைய சொத்துக்கள் யார் யாருக்கு பங்கிடப்பட வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் ஹஷ்ரிலே பட்டியலிட்டு இருக்கிறான். அதிலே யார் யார்கள் யார் யார்கள் என்று வரும் பொழுது புக்கராக்கள், ஏழைகள், மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சார்கள், அதற்கு பின்னால் பின்வரக்கூடிய சமுதாயத்திற்கும் அதிலே பங்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். பாருங்கள், அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கு ஆதரவு இருக்கிறது. பின்னால் வரக்கூடிய சமுதாயத்திற்கு தேவை என்று சொன்னால் இன்று அதையெல்லாம் பைத்துல் மாலிலே அரசாங்கத்தினுடைய கஜானாவிலே சேர்க்க வேண்டும். சேர்த்தால்தான் அடுத்து நாம் தொடர்ந்து ஆட்சி செய்ய முடியும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். இந்த வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் அத்தனை எதிராக நின்ற அத்தனை சஹாபாக்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இங்கே அடிபணிந்தது அதிகாரத்திற்கு அல்ல, ஆட்சி அதிகாரத்திற்கு அல்ல, குர்ஆனுடைய வசனத்திற்கு அடிபணிந்தார்கள். குர்ஆனுக்குத்தான் சட்டம் இயற்றக்கூடிய தன்மை இருக்கிறது. அங்கே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை நிரூபித்து காட்டினார்கள். தங்களிடத்தில் அதிகாரம் இருந்தாலும் கூட அதிகாரத்தை கொண்டு நிலைநாட்டவில்லை. ஷரியத் அப்படிப்பட்ட ஒன்றல்ல, அது அல்லாஹ்வின் மூலமாக இயற்றப்பட்டவை, அது கியாமத்து வரையிலும் பாதுகாக்கப்பட வேண்டியவையும் அது செயல்படுத்தப்பட வேண்டியவையும் தான். குர்ஆனுடைய சட்டங்கள் எல்லோராலும் அதற்கு விளக்கம் சொல்ல முடியாது. குர்ஆனும் சுன்னாவும் எல்லோராலும் பார்த்து எல்லா விதமான சட்டங்களையும் விளங்கிக் கொள்ள முடியாது. அந்த சட்டங்களை தெளிவுபடுத்தக்கூடிய அதிகாரம் மார்க்கம் யாருக்கு கொடுத்திருக்கிறது? யார் குர்ஆன் சுன்னாவை தெளிவாக கற்றுணர்ந்து அந்த இல்மை பெற்றிருக்கிறார்களோ, இறையச்சத்தையும் பெற்றிருக்கிறார்களோ, இல்மையும் தக்குவாவையும் பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அதை ஒப்படைத்திருக்கிறது. அவர்கள் குர்ஆனை பார்த்து ஆய்வு செய்வார்கள், ஹதீஸை பார்த்து ஆய்வு செய்வார்கள். அந்த முஜ்தஹிதீன்கள், புகஹாக்கள், அந்த மார்க்க வல்லுநர்கள் என்ன விளக்கம் சொல்கிறார்களோ அதுதான் சட்டம். இது பாராளுமன்றத்தில் இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் அல்ல. அப்படி ஒன்று இருக்குமேயானால் இன்று உலக அளவிலே முஸ்லிம்களில் ஒரு சாரார் ருக்குவுக்கு போகும் பொழுதும் ருக்குவிலிருந்து எழுந்திருக்கும் பொழுதும் கைகளை தூக்குகிறார்கள், ஒரு சாரார் கைகளை தூக்கவில்லை. ஒரு சாரார் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடித்த பிறகு ஆமீனை சத்தமாக சொல்லுகிறார்கள், ஒரு சாரார் ஆமீனை மெதுவாக சொல்லுகிறார்கள். இது பாராளுமன்றத்தில் இயற்றப்படுகிற சட்டமாக இருந்தால் யாரும் அந்த சட்டத்திற்கு மாற்றம் செய்ய முடியாது. இது மார்க்க ஆய்வாளர்களுடைய ஆய்வுக்கு உட்பட்டது. குர்ஆன் சுன்னாவில் இருந்து ஆராய்ந்து சொல்லப்படக்கூடிய சட்டங்கள், இது யாராலும் நிர்பந்தப்படுத்தி செய்யப்படக்கூடிய சட்டங்கள் அல்ல என்பதுதான் மார்க்க வல்லுநர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய இந்த கருத்து வேறுபாடுகள். காலம் காலமாக அதுதான் நடைமுறையில் இருந்தது. இஸ்லாமிய ஆட்சி நீண்ட காலமாக ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முன்னூறு வரை ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் இஸ்லாமிய ஆட்சி இருந்தது. கிலாஃபத்தை உஸ்மானியா கடைசியாக கிலாஃபத் முறிக்கப்படும் வரையிலும் அரசாங்கம் இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தது. ஆனால் சட்டங்கள் அதை சொல்லக்கூடியவர்கள் புக்கஹாக்களாக இருந்தார்கள், மார்க்க அறிஞர்களாக இருந்தார்கள். அரசாங்கம் சொல்லவில்லை. யாரிடத்தில் இல்மு இருக்கிறதோ, யாரிடத்தில் இரையச்சம் இருக்கிறதோ, யார் எங்களுக்கு மார்க்கத்தை பற்றி ஒழுங்காக வழிகாட்டுவார்கள் என்று நம்பினார்களோ மக்கள், அவர்களிடத்தில் போய் சட்டத்தை கேட்டார்கள்.
கிடைத்தவர்களிடத்தில் கேட்கவில்லை, பார்த்தவர்களிடத்தில் கேட்கவில்லை, யாராவது குர்ஆனை சுன்னாவை பற்றி பேசுகிறார்களோ அவர்களிடத்திலே கேட்கவில்லை. யாரிடத்திலே தக்குவா இருக்கிறது, இறையச்சம் இருக்கிறது, யாரிடத்திலே மார்க்கத்தை பற்றி தெளிவான புரிந்துணர்வு இருக்கிறது, இதை தேர்ந்தெடுத்தார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் இன்று யார் யாரோ என்னென்னவோ சட்டங்களை சொல்லி இருப்பார்கள், மக்கள் வழிகேட்டில் போயிருப்பார்கள். ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் மதீனாவில் இமாமாக இருந்தார்கள். மதீனாவிலே அவர்கள் ஹதீஸுடைய பாடம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் குர்ஆன் சுன்னாவுக்கு விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். மதீனா எங்கு இருக்கிறது, ஸ்பெயின் எங்கு இருக்கிறது? ஸ்பெயினிலிருந்து மதீனாவுக்கு வருவார்கள். ஸ்பெயினிலிருந்து மதீனாவுக்கு வருவார்கள். எதற்காக வருகிறார்கள்? இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே இறையச்சமும் மார்க்க அறிவும் நிறைவாக இருக்கிறது. அவர்களுடைய மார்க்க அறிவின் மீதும் அவர்களுடைய இறையச்சத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டுதான் அவர்கள் ஸ்பெயினிலிருந்து வருகிறார்கள். எவ்வளவு தூரம் கடந்து வர வேண்டும்? அந்த காலத்தை பொறுத்தவரையிலும் சுமார் ஆறு மாத பயண தூரத்தை கடந்தால்தான் வந்து சேர முடியும் மதீனாவுக்கு. ஒரு மனிதர் ஸ்பெயினிலிருந்து வந்தார். அவர் ஸ்பெயினிலிருந்து வர வேண்டும் என்று சொன்னால் மொரோக்கோவை கடக்க வேண்டும், மொரோக்கோவை கடக்க வேண்டும், அடுத்து டூனிஸை கடக்க வேண்டும், அதற்கு பிறகு லிபியாவை கடக்க வேண்டும், அல்ஜீரியா, லிபியா, எகிப்து, இதையெல்லாம் தாண்டி முழு அரபு தேசத்தினுடைய பாதி பகுதியை கடந்து அவர் மதீனாவுக்கு வர வேண்டும். அப்படி ஒரு மனிதர் மதீனாவுக்கு வந்தார். அப்படி ஒரு மனிதர் மதீனாவுக்கு வந்தார். எங்கிருந்து வந்தார்? ஸ்பெயினிலிருந்து வருகிறார். ஆறு மாச காலமாக பயணம் செய்து வருகிறார். வந்து சொன்னார் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே, இமாம் அவர்களே, என்னை ஸ்பெயின் மக்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள், இந்த விஷயத்திலே நீங்கள் மார்க்கத்திற்கு என்ன தீர்ப்பு வழங்குகிறீர்கள், மார்க்க தீர்ப்பு என்ன கொடுக்கிறீர்கள், குர்ஆனுக்கு நீங்கள் என்ன விளக்கம் கொடுக்கிறீர்கள், ஷரியத்தினுடைய சட்டங்களை உங்களிடம் கேட்டு வருவதற்காக என்னை மக்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார். வந்து என்று சொன்னால் அவர்கள் அங்கே ஆள் இல்லையா, ஸ்பெயினிலே அறிஞர்கள் இல்லையா, அங்கிருந்து இங்கு வர வேண்டிய தேவை என்ன, அவ்வளவு தூரம் கடந்து வருகிறார்கள் என்று சொன்னால் மார்க்கத்தினுடைய சட்டங்கள் அப்படிப்பட்டவை. எந்த அங்கேயும் இஸ்லாமிய ஆட்சி இருந்தது. அந்த சமயத்திலே ஸ்பெயினிலும் இஸ்லாமிய ஆட்சி இருந்தது. அது ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்டவை அல்ல ஷரியத்தினுடைய சட்டம். அங்கிருக்கக்கூடிய அரசு மசோதாக்களின் மூலமாக தாக்கல் செய்யப்படுகிற சட்டம் அல்ல இஸ்லாமிய சட்டம். மதீனாவுக்கு வந்தார்கள். மதீனாவுக்கு வந்து சட்டங்களை கேட்டுவிட்டு அதை கொண்டு போய் மக்களிடத்திலே சொல்லுவார்கள். அங்கே ஸ்பெயினிலே ஒரு கூட்டம் உருவாகி, ஸ்பெயினுடைய அத்துணை மக்களும் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களை மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஸ்பெயினுடைய அரசாங்கம் அறிவித்தது, யாராவது மதீனாவுக்கு சென்று இமாம் மாலிக் இடத்திலே இருந்து படிப்பதற்கு நாடினால் அரசாங்கம் அவர்களுடைய செலவை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்பெயினுடைய அரசாங்கம் அறிவித்தது. ஏனென்றால் அவர்களுடைய இரையச்சமும் தக்குவாவும் இல்மும் அப்படி இருந்தது. அவர்களுடைய மார்க்க திறன் அப்படி இருந்தது. குர்ஆனை சிந்திக்கக்கூடிய திறன் அப்படி இருந்தது. யாரிடத்தில் அந்த திறன் இருக்கிறதோ அவர்கள்தான் சட்டம் சொல்ல முடியும், வேறு யாரும் சொல்ல முடியாது. இது இஸ்லாமிய ஷரியத்தினுடைய சட்டங்களுடைய தனித்தன்மை.
இன்று வரையிலும் அது போற்றி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் காலப்போக்கிலே அது மாறி போய் சட்டம், முஸ்லிம்கள் சட்டம் கேட்பது கூட, மார்க்கத்தை விளங்குவது கூட யார் யாரோ எப்படி சொல்லுகிறார்கள் என்பதை பற்றி கொஞ்சமும் யோசிக்காமல் யாரிடத்திலேயோ கேட்டு அமல் செய்யக்கூடிய நிலை வருகிறது என்று சொன்னால் நாளைக்கு முஸ்லீம் அல்ல முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட சட்டம் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நிலைதான் நாட்டினுடைய போங்கு மாறி போய்கொண்டிருக்கிறது. அதனுடைய சிவில் சட்டங்கள் ஒட்டுமொத்தமாக மாற்றப்படுமேயானால் இஸ்லாமத்தினுடைய ஷரியத்தினுடைய சட்டங்களுடைய அந்த தனித்தன்மை முற்றிலுமாக குலைக்கப்பட்டு போய்விடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது காலம் காலமாக பாதுகாக்கப்பட்ட ஒரு தனித்தன்மை. இமாம் அவுசாயி ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி சரித்திரத்திலே வருகிறது. அவர்களுக்கு சொல்லப்படும் இமாம் அஹ்லி ஷாம், ஷாம் வாசிகளுக்குரிய இமாம் என்று. ஷாம் வாசிகளுடைய இமாம், ஷாம் தேசத்தை சார்ந்த அத்துணை மக்களும் இமாம் அவுசாயிடத்திலே ஃபத்வா கேட்பார்கள். ஷாம் என்று சொன்னால் இன்று இருக்கக்கூடிய குறுகிய சிரியா. ஆனால் அந்த காலத்திலே ஷாம் தேசம் என்பது இந்த சின்ன சிரியா அல்ல. ஷாம் ஷாம் என்பது அகன்று விரிந்தது. இன்னைக்குள்ள நாடுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் பாலஸ்தீனம், லெபனான், ஜோர்டான், இது மட்டுமல்ல சவுதி அரேபியாவுடைய ஒரு பாதி பகுதி அத்துணையும் சேர்ந்துதான் ஷாம். இன்னைக்கு சிரியா மட்டும் இருக்கிறது அந்த பேரிலே, ஷாம் என்கிற பேரிலே ஒரு குட்டி நாடு மட்டும்தான் இருக்கிறது. இல்லை, இன்னைக்கு அன்னைக்கு இஸ்ரேல் என்கிற நாடே இருக்கவில்லை. பாலஸ்தீனம், ஒட்டுமொத்த பாலஸ்தீனமும் இருந்தது. அதே போன்று ஷாம் இருந்தது, சிரியா இருந்தது, லெபனான், ஜோர்டான், சவுதி அரேபியாவுடைய பாதி பகுதி அத்துணையும் சேர்ந்த பகுதிக்குத்தான் ஷாம் என்று சொல்லப்படும். இமாமு அஹ்லி ஷாம், ஷாம் தேசத்தினுடைய இமாம் என்று போற்றப்பட்டார்கள் இமாம் அவுசாயி ரஹிமஹுல்லா அவர்கள். மக்கள் அந்த பகுதியில் உள்ள அத்துணை மக்களும் இமாம் அவுசாயியுடைய மதுஹபை பின்பற்றினார்கள். மார்க்க சட்டம் என்று சொன்னால் ஹாரூன் ரஷீதினுடைய கிலாபத் இருந்தது, அப்பாசியாக்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அரசாங்கத்திடத்திலே சட்டம் கேட்க மாட்டார்கள், அரசாங்கம் சட்டம் இயற்றவும் முடியாது, அந்த அதிகாரமும் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அவர்களே அரசாங்கத்தினுடைய ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இது இஸ்லாத்திலே கூடுமா கூடாதா, இஸ்லாத்தினுடைய நடைமுறைப்படி சரியா தவறா என்பதை முடிவு செய்வதற்கு எந்த கலீஃபாவும் முடிவு செய்ய முடியாது. அது ஃபுகஹாக்கள், சட்ட வல்லுநர்கள் தான் முடிவு செய்வார்கள். அதனால்தான் ஹாரூன் ரஷீதுடைய ஆட்சி காலத்திலே வெளியுறவு கொள்கை சார்ந்த ஒரு விஷயத்திற்கு ஒரு முடிவு எடுக்கப்பட வேண்டியிருந்தது. முஸ்லீம் அல்லாதவர்களிடத்திலே ஒரு உடன்படிக்கை செய்ய வேண்டும், ஒரு உடன்படிக்கை எடுக்க வேண்டும். அவர்களோடு செய்யப்படக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைக்கு ஷரியத்து முறைப்படி அது பேசப்பட வேண்டும், ஷரியத்தினுடைய சட்டங்களுக்கு மாற்றமாக இருக்கக்கூடாது என்பதற்காக கலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்கள் இமாம் அவுசாயியை உடன் அனுப்பினார்கள். இமாம் அவுசாயி யார் அவர்? அவர் ஒன்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடையாது. கிலாபத்தை அப்பாசியாக்களுடைய ஆட்சியின் அவர் சட்டத்துறை அமைச்சரும் கிடையாது, வெளியுறவுத்துறை அமைச்சரும் கிடையாது. அவரும் சாதாரண பொது மனிதர். ஆனால் மார்க்க திறமையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதை தவிர அவர் ஒரு சாதாரண குடிமகன், நாட்டினுடைய குடிமகன், அவ்வளவுதான். அவர் அரசு துறையில எந்த பங்கையும் செய்யவில்லை, எந்த பொறுப்பையும் வகிக்கவில்லை. ஆனால் கலீஃபா ஹாரூன் ரஷீத் இமாம் அவுசாயி அனுப்பி வச்சாங்க.
பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்கு, ஷரியத் ரீதியான தீர்வை கொடுப்பதற்கு உங்களுடைய உதவி தேவை என்று அவர்களை நாடினார்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய வரலாறு. அரசாங்கத்திற்கு அல்ல அதிகாரம், அது அந்த சட்டங்களை பாதுகாப்பதும் அதை போற்றுவதும் அதன் மூலமாக செயல்படுத்துவதற்கும் யாரிடத்தில் இல்மு இருக்கிறது, யாரிடத்தில் இரையச்சம் இருக்கிறது, அவர்களின் மூலமாக பெறப்பட வேண்டும். ஒரு தடவை ஹாரூன் ரஷீத் அவர்களே சொன்னார், இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்களிடத்தில் ஹஜ்ஜு செய்வதற்காக வந்திருந்தார்கள் கலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்கள் வந்து இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்களிடத்துல சொன்னார், இது மாதிரி நீங்க ஒரு முஅத்தா இமாம் மாலிக் அப்படின்னு ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா, ஹதீஸ் கிரந்தங்களை மிக முக்கியத்துவம் வாய்ந்த கிதாப். அப்போ கலீஃபா சொன்னாரு, இனிமே உங்களுடைய கிதாபின்படி உங்களுடைய தீர்ப்பின்படி தான் என்னுடைய அரசாங்கத்திலே சட்டம் இயற்றப்படும். எல்லா நீதிமன்றங்களிலும் நீங்கள் என்ன முடிவு செய்கிறீர்களோ அதைத்தான் சட்டமாக ஆக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு முடிவை முன்வைக்கிறார் இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா ரொம்ப சந்தோஷமாச்சே, நல்லதாச்சே. மனசுல கொஞ்சம் பெருமையினுடைய சிந்தனை இருந்திருக்குமேயானால், என்னுடைய சட்டம் முழு உலக இஸ்லாமிய உலகத்திற்கும் அமுல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், குர்ஆன் சுன்னாவுக்கு நான் சொல்கிற விளக்கம் முழு உலகத்திலும் அமுல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அது எவ்வளவு சந்தோஷமான விஷயம். காஷ்மீரிலிருந்து ஸ்பெயின் வரையிலும் அகண்டு பரந்த இஸ்லாமிய தேசம் அன்று இருந்தது. முழு இஸ்லாமிய உலகத்திற்கும் அப்படி அமுல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி நீங்கள் ஒரு காலம் செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு மக்களும் அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களிடத்திலே இல்மையும் தக்குவாவையும் அடிப்படையாக வைத்து அவர்கள் மார்க்கத்தை கேட்டு அமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை அப்படியே விட்டு விடுங்கள், நீங்கள் இதை நிர்பந்திக்காதீர்கள். அரசாங்கத்தின் மூலமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிர்பந்திக்காதீர்கள். இது பொது சிவில் சட்டத்தை அல்ல. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கத்தை கூட ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தின் மீது நீங்கள் நிர்பந்திக்காதீர்கள். ஏனென்றால் அரசாங்கம் தலையிட்டு நிர்பந்திக்குமேயானால் அது ஷரியத்தினுடைய போங்கு மாறி போய்விடும் என்று இமாம்கள் கண்டித்தார்கள். அதை தடை செய்தார்கள். அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று தடுத்தார்கள். அப்படிப்பட்ட உயர்தரமான தனித்துவம் வாய்ந்த ஷரியத்துடைய சட்டங்கள் முதலாவது அதை முஸ்லிம்கள் புரிய வேண்டும். எங்களுடைய சட்டங்கள் சாதாரணமானவை அல்ல. குர்ஆன் ஹதீஸினுடைய சட்டங்கள் சாதாரணமானவை அல்ல. அது பாதுகாக்கப்பட்டவை, செயல்படுத்தப்பட்டவை. எங்களுடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்த வேண்டும். அதை எந்த காலத்திலும் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு யார் முயற்சி செய்தாலும் அதற்காக நாம் விட்டுவிடக்கூடாது என்கிற அழுத்தமான ஆழமான நம்பிக்கையும் ஈமானும் எங்களுடைய மனதில் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இன்று முஸ்லிம்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் பர்சனல் லா போர்டு சார்பாக தமிழக முதல்வரை வந்து சந்தித்திருக்கிறார்கள். இந்த சட்டத்திற்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், வக்ஃபினுடைய மாற்று சட்டத்திற்கு. அதே போன்று பொது சிவில் சட்டமும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது விஷயத்திலே பலரையும் சந்தித்து இஸ்லாமிய ஷரியத்தை காப்பாற்றுவதற்காக முடிந்த வரையிலும் அதை அரசாங்க ரீதியாக எந்த நிர்பந்தமும் மக்களுக்கு கொடுக்கப்படக்கூடாது என்கிற நிலையை கொண்டு வருவதற்காக முயற்சிக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஷரியத்தை அமுல்படுத்தக்கூடியவர்களாக வேண்டும். ஷரியத்தினுடைய சட்டங்களுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக வேண்டும். இது எங்களுடைய இஷ்டம், எங்களுடைய இஷ்டத்திற்கு நடந்து கொள்ளலாம், நாங்கள் நினைக்கிறபடி நடந்து கொள்ளலாம், எங்களுடைய வசதிக்கு தகுந்தபடி நடந்து கொள்ளலாம் என்கிற சிந்தனை வறுமையானால் இன்று யார் யாரோ எங்களின் மீது ஏதாவது ஒரு சட்டத்தை திணிப்பார்கள். அல்லாஹ் பாதுகாத்தல்வானாக. ஷரியத்தினுடைய சட்டத்தை பாதுகாப்பதற்கும் அதை விளங்கிக் கொள்வதற்கும் எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிலையிலும் அதை செயல்படுத்துவதற்கும் அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்தல்வான், நமக்கு தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.